எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், தழும்புகளால் சுகமானோ. அந்த கல்வாரி மரத்துல எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், தழும்புகளால் சுகமானோ. ஐயா தழும்புகளால் சுகமானோ. ஐயா தழும்புகளால் சுகமா. அவர் அடிக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏசாயா 53 சொல்லுகிறார், அவர் தேவனால் வாதிக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டார் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் அவரோ நம்முடைய மீறுதலுக்காக அடிக்கப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை தான் அன்று அவர் மேல் வந்தது என்று சொல்லுகிறார்.